திராவிடர் விடுதலைக் கழகம் இந்த சட்டமன்ற தேர்தலில் கொள்கை ரீதியாக எங்களுக்கு ஆதரவாக இருக்கிற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள், மனிதநேய மக்கள் கட்சி ஆகியோருக்கு வாக்களிப்பது என்ற நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம். அவர்கள் எப்போதும் எங்கள் கொள்கைக்கு ஆதரவாகவும் மதவாத பார்ப்பன சக்திகளுக்கு எதிராகவும் தொடர்ந்து போராடுகிற இவர்களுக்கு ஆதரவு தருவது என்ற இந்த நிலைப்பாட்டில் ஒரு விதிவிலக்கை நாங்கள் எங்கள் தலைமைக்குழு கூட்டத்தில் முடிவு செய்தோம். அதில் தொடர்ந்து அராஜக போக்குடனும் அடக்குமுறையை செலுத்திக் கொண்டிருக்கிற ஆணவ போக்கோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரும் குற்ற குற்றச் செயல்களில் தொடர்ந்து ஈடுபடுகிற தளி ராமச்சந்திரன் என்ற வேட்பாளரை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி திரும்ப பெற்றுக் கொள்ள வேண்டும் என்ற வேண்டுகோளையும், ஒருவேளை திரும்ப பெற்றுக் கொள்ள தவறுமேயானால் அந்த தொகுதியில் அவரை தோற்கடிக்கும் வாய்ப்போடு இருக்கிற திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளருக்கு ஆதரவு தருவதென்றும் நாங்கள் முடிவெடுத்திருந்தோம். இப்போது தளி ராமச்சந்திரனைத்தான் வேட்பாளராக நியமித்தது மட்டுமல்ல, அவருக்கு நியாயம் கற்பிக்கிற வரையில் அவருடைய கட்சி தலைவர்களெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார். வழக்குதான் பதிவாயிருக்கிறது, ஆனால் தண்டிக்கப்படவில்லையே என்கிறார். அப்படித்தான் டூஜி டூஜி வழக்கும் வழக்குதான் பதிவாயிருக்கிறது, இன்னும் தண்டிக்கப்படவில்லை. ஆனால் தொடர்ச்சியாக அதை பேசிக் கொண்டுதான் கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்கள் இருக்கிறார். ஜெயலலிதா மீதான வழக்கு மேல்முறையீட்டில் இருக்கிறது, ஆனாலும் அதை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தங்களுக்கு வருபோகிற போது மட்டும் இதற்கான இப்படிப்பட்ட வித்தாரங்கள் பேசிக்கொண்டு கம்யூனிஸ்ட் கட்சி ஆதரிப்பதை நாங்கள் கண்டிக்கிறோம். எனவே அவர்களுக்கு எதிராக அவரை திரும்ப பெற்றுக் கொள்ள வேண்டும் என்று வேண்டுகோள் வைப்பதற்கு காரணம், கம்யூனிஸ்ட் கட்சி போரா என்கிற ஒருவர் தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டு சட்டமன்றத்தில், நாடாளுமன்றத்தில் தேர்தல்களில் கிரிமினல்கள் போட்டியிடுவதை தடுப்பதற்காக, அரசியல் கிரிமினல் மயம் ஆவதை தடுப்பதற்கான ஒரு குழு வந்தது. அந்த குழு தன் அறிக்கையில் சொன்னார்கள், இப்போது பலர் கிரிமினல் வழக்கில் ஈடுபட்டவர்கள் இருக்கிறார்கள், தொடர்போடு இருந்தவர்கள் கொஞ்சம் காலத்தில் இவர்களே கிரிமினல் குழுக்களுக்கு தலைவர்களாகி அவர்கள் உள்ளாட்சி தேர்தலில், சட்டமன்ற தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தலில் பங்கு பெறுகிறார்கள் என்று சொன்ன அறிக்கையில் எங்கள் கட்சியை குறிப்பிடவில்லை என்று பெருமையோடு இந்த கம்யூனிஸ்டுகள் சொல்லிக் கொள்வார்கள். ஆனால் நாடறிந்த குற்றவாளியை இவர்கள் இப்படி ஆதரித்துக் கொண்டு அவர்களுக்கு சப்பை கட்டி கொண்டிருப்பதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அது மட்டுமல்ல, இப்போது பி ஆர் பி என்கிற அந்த கிரானைட் தொழில் செய்பவர்கள் அவர்கள் பல ஆயிரம் கோடிகளுக்கு ஊழல் செய்தார்கள் என்று சகாயம் அவர்கள் அறிக்கை கொடுத்திருக்கிறார்கள், கைது செய்யப்பட்டார்கள், உள்ளே இருக்கிறார்கள். ஆனால் அதே போலத்தான் இந்த ராமச்சந்திரன் மீதும் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு இதுவரை பெறப்பட்ட அறிக்கை எண்பத்தாறு கோடி ரூபாய்க்கு அவர்கள் ஊழல் செய்திருப்பதை அரசு நீதிமன்றத்திலும் அரசிடமும் அறிக்கைகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. என்றாலும் இந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர்கள் அதை பற்றி பேசுவதில்லை. எனவே இயற்கை வளனை பாதுகாக்கப் போகிறோம், கனிம வளங்களை பாதுகாக்கப் போகிறோம், மணல் அள்ளுவதை தடுக்கிறோம் என்று ஒரு பக்கம் பேசிக்கொண்டும் போராடி கொண்டும் இருக்கிற இந்த கம்யூனிஸ்டுகள் தான் இப்படிப்பட்ட கனிம வள கொள்ளையனுக்கு, அதுவும் சட்டவிரோதமாக கனிமங்களை அள்ளி நூறு கோடிக்கு அளவாக ஏமாற்றி இருக்கிற இந்த கொள்ளையனை ஆதரிப்பதை அவர் நாங்கள் மிக வன்மையாக கண்டிக்கிறோம். எனவே பொதுமக்களும் இதை கருத்தில் கொள்ள வேண்டும் என்று நாங்கள் வேண்டுகோளாக வைக்கிறோம். இப்போதைக்கு அதுக்கு மேல நீங்க ஏதாவது கேள்வி இருந்தால் கேளுங்க, நாங்கள் சொல்லலாம். வேற ஏதாவது செய்திகள் நீங்க கேட்டீங்கன்னா நான் சொல்றேன். ஏன்னா அந்த தேர்தலான கண்டிஷன் இவங்களுடைய பரிந்துரையில வந்துங்க, எலெக்ஷன் கமிஷன் பரிந்துரையில ஒருவர் மீது வழக்கு கன்விக்ஷன் ஆன வரைக்கும் பார்த்துட்டு இருக்க முடியாது. எனவே அவர்கள் வந்து சார்ஜ் ஷீட் ஃப்ரேம் பண்ணாவே தகுதியற்றவர் என்று அறிவிக்க வேண்டும் ரெக்கமெண்டேஷன் கொடுத்திருக்காங்க. இன்னும் சட்டமாகலைங்கிறது உண்மைதான். ஆனால் இவர் மேல நிறைய வழக்குகள் சார்ஜ் ஷீட் சார்ஜஸ் ஃப்ரேம் பண்ணி இருக்கிறாங்க. இந்த சூழலாவது இதை கணக்கில் கொள்ள வேண்டும் என்பது எங்கள் கூடுதல் வேண்டுகோள். இன்னும் இந்த சட்டம் வந்த பின்னால் செய்வோம் என்று மற்றவர்கள் சொல்லலாம். ஆனால் கண்ணியத்திற்கும் கொள்கைக்கும் பெயர் போன பொதுவுடைமை கட்சிகள் அப்படி நடந்து கொள்ளக்கூடாது என்பது எங்களுடைய கருத்து.
ஆதரவு மட்டும் தெரிவிப்பீங்களா, பிரச்சாரத்துலையும்?
நாங்கள் இன்றைக்கு எங்கள் தேர்தல் நிலைப்பாட்டு விளக்க கூட்டமே அதுதான் சொல்றோம். இன்றைக்கு கூட்டம் நடக்குது. இன்றைக்கு இன்றைக்கு கெலமங்கலத்தில் எங்களுடைய பொதுக்கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த பொதுக்கூட்டத்தில் எங்களுடைய கருத்தை தெரிவித்து நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளருக்கு எங்கள் ஆதரவை தெரிவித்து அவருக்கு வாக்கு தருமாறு கேட்டுத்தான் இந்த கூட்டத்தை நடத்துகிறோம். பொதுவாக தமிழ்நாட்டில் வேறெங்கும் நாங்கள் பரப்புரையில் விடுவதோ வாக்கு சேகரிக்க செல்வதோ இல்லை என்பது எங்களுடைய தீர்மானம். இந்த ஒரு தொகுதியை மட்டும் விதிவிலக்காக கொண்டு நாங்கள் அதை செய்கிறோம்.
மற்ற தொகுதிகளுக்கு வந்து ஆதரவு மட்டும்.
ஆதரவு மட்டும் வாக்களிப்பதோடு நிறுத்திக் கொள்வோம், அவ்வளவுதான்.
ம்.